Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்பு பகுதி.
நினைக்காத நாளில்லை. எழுதியவர் எஸ். ஜெகதீசன். வாசிப்பவர் கந்தசாமி கங்காதரன். மிகுந்த மதிப்புடன் தமிழுலகம் நோக்கும் கவிநாயகருக்கு எழுபது வயது ஆகின்றது என்றால் யாராவது நம்புவார்களா? தனது தொன்னூறு வயதில் அவர் உயிர் பிரிந்தே இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை என்ற ஏக்கத்துடனும், இது என்ன புதுக்கதையா கிடக்கு என்ற ஆச்சரியத்துடனும் பலரது விழிகள் அகலமாக விரியும் என்பது சந்தேகமற்றது. ஆரோக்கியம் குன்றி படுத்த படுக்கையாக கிடந்த கவிநாயகரிடம் இரண்டு மாதங்களுக்கு முன்பு வழமை போல என்னை தெரியுமா என்றேன். ஓமோமோம் என்றார் முகம் மலர. உலகமே வீடாக வாழ்ந்தவருக்கு வீடே உலகமானது வருத்தம் தந்தது. உங்களுக்கு எழுபது வயது தானே என்றேன். மௌனித்தார். நீண்ட நேரம் விழிகள் அசையாது என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். என்ன சேட்டியோ என்பது போல இருந்தது அவர் பார்வை. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்திருப்பினும் கவிநாயகராக பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் தானே என்றேன். மீண்டும் அதே ஓமோமோம், மீண்டும் அதே முகமலர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவர் கனடா வரும் முன் பதினான்கு நூல்கள் வெளிவந்திருந்தன. அதன் பின் அவரது நூல் வெளியீடுகள் அசுர வேகம் பெற்றன. ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அவர் எழுதி எண்பத்தி ரெண்டு நூல்களும் மூன்று பாடநூல்களும் எட்டு தொகுத்த நூல்களும் பதிமூன்று தொகுத்த மலர்களும் வெளிவந்துள்ளன. கவிநாயகரை பற்றி பிறர் எழுதி ஒன்பது நூல்கள் வெளிவந்துள்ளன. இன்னும் ஒரு நாற்பத்தைந்தாவது வெளிவரக்கூடும் என்ற தகவலும் காற்றில் கசிகின்றது. கனடாவில் ஆகக்கூடுதலான நூல்களை எழுதி குவித்த தமிழர்களுள் முதல் ஐவருள் நிச்சயமாக அவரும் இருப்பார். போதிய தகவல்கள் பெற முடியாமல் இருப்பதால் முதலாவதும் அவரே என உரிமை கொண்டாட முடியாதுள்ளது. அவர் எழுதிய ஆங்கில நூல்கள் பாடசாலைகளில் உபயோகிக்கக்கூடிய பாடநூல்களாக கனடிய அரசால் அங்கீகாரம் பெற்றுள்ளன. அவர் எழுதிய ஈழத்து கூத்துமொழிகள் சிறந்த ஆராய்ச்சி நூல் என்பது அவரது கருத்து. கொழும்பு பொது நூலகத்தில் உள்ள இதன் பிரதி மீள் பதிப்புற வேண்டும் என்பது அவரது நெடுநாள் விருப்பம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரை ஈழகேசரி பாலர் பகுதியில் இடைக்கிடை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை கனடாவில் வெளிவந்த அனைத்து பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் ஒரு முறையாவது அவரது எழுத்தும் இருந்திருக்கும். இதயங்களை இலக்கு வைத்தே அவரது இலக்கிய பணி அமைந்தது. அதனால் இலக்கிய களங்களெல்லாம் அவரின் பெயரை உற்சாகமுடன் உச்சரித்தன, பிரியமுடன் பிரசுரித்தன. பொதுவாக புனை பெயரில் எழுதுபவர்கள் அதனுடன் தமது இயற்பெயரையும் இணைப்பது மிகவும் அரிது. குறமகளும் செங்கை ஆழியானும் ஒருபோதும் குறமகள் வள்ளிநாயகியாகவும் செங்கை ஆழியான் குணராசாவாகவும் மாறாதிருந்தது இதற்கு சிறு உதாரணம். கவிநாயகரும் அவ்வாறே. நீண்ட நெடுங்காலம் கவிநாயகர் என்ற புனை பெயரில் எழுதி வந்தார். கவிநாயகர் கந்தவனம் என அவரது புனை பெயரையும் இயற்பெயரையும் ஒருங்கிணைத்து அவரது புனை பெயரை அவருக்கான பட்டப்பெயராக்கியது மணிவிழாக்குழு. கவிநாயகரை பல தடவைகள் பல மேடைகளில் கண்டுள்ள போதும் அவருடன் முதன் முதல் நேருக்கு நேராக உறவாடியது என்றால் பிழை, உரையாடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு. இளவாலை கிராம முன்னேற்ற சங்கத்தின் பொங்கல் கலை நிகழ்ச்சிகளில் அவரது தலைமையில் கவியரங்கு அமைப்பது நோக்கமாயிருந்தது. நாம் நான்கு விடலைகள் நான்கு துவிச்சக்கர வண்டிகளில் அவரது கிராமமான குறும்பசிட்டிக்கு சென்று சந்தியில் உள்ள தேநீர் கடையொன்றில் அவரது வீடு எங்கே என விசாரித்தோம். ஏன், எதற்கு, எப்பொழுது போன்ற எக்கச்சக்கமான கேள்விகளால் வடிகட்டிய பின்பே வழிகாட்டிய அந்த கடைக்காரர் அந்த கிராமத்தின் கட்டுக்கோப்பை ஆழமாக மனதில் பதிய வைத்தார். வெளியார் எவரையும் கண்டபாட்டுக்கு அத்துமீறி நுழையவிடக்கூடாது என்று மனதினில் கண்ணியம் இருந்திருக்கலாம். அல்லது விடுப்பு மனப்பான்மை கொடுப்புக்குள் மறைந்திருந்து எக்காலம் மட்டும் இருந்திருக்கலாம். எமக்கென்ன? வீடு சென்றதும் பூர்வ விசாரிப்புகள் விசாரணைகள் முடிந்த நிலையில், ஓ, தமிழ் வளர்க்கப் போகின்றீர்களாக்கும், நல்லது, ஆனால் அதற்கு முன் எம்மையும் வளர்க்க வேண்டுமே என்றார் கவிநாயகர். பேரம் பேச முனைந்தது மனம். பிரச்சனை இல்லை, வாங்கோ என்றது வாய். அவர் கேட்டது நூறு ரூபாய் என ஒரு கதைக்கு வைத்துக் கொண்டாலும் அந்த காலத்தில் அது எமக்கு ஒரு பிள்ளை சீதனத்துக்கு சமன். குறிப்பிட்ட தினத்தில் குறிக்கப்பட்ட நேரத்துக்கு முன்பாகவே வந்தார். மேலும் பிரபல கவிஞர்கள் நால்வர் அவருடன் இருந்தனர். காசு என்ன மாதிரி என்றார். கொடுத்தோம். எண்ணினார், சிரித்தார்.
மேடையேறினார். இந்த காலத்து இளைஞர்களின் தமிழ் மோகத்தை அல்லது அபிமானத்தை நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஊக்குவிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். அத்துடன் சமூக சேவையில் ஈடுபாடு கொண்ட இளைஞர்களை நேர்மையான முறையில் பணம் திரட்டுவதற்கும் தயார்படுத்த வேண்டும். அதனைத்தான் இன்று நான் கையாண்டேன். இங்கிருந்து என்னிடம் வந்த நான்கு இளைஞர்களிடமும் அதே நோக்கத்துடன் பெரும் பணம் கேட்டிருந்தேன். அவர்களும் எதுவித முகச்சுளிப்புகளுமின்றி அதற்கு உடன்பட்டிருந்ததோடு அதனை பிரயத்தனப்பட்டு சேகரித்து ஒரு சதம் கூட குறையாமல் இன்று என்னிடம் தந்திருந்தார்கள். எனது உள்மன நோக்கம் அவர்கள் மூலம் நிறைவேறியதில் நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். அவர்கள் தந்த பணத்தில் பெட்ரோல் செலவுக்காக ஒரு சிறு தொகையை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதியை அவர்களிடமே திருப்பிக் கொடுக்க விரும்புகின்றேன். அவர்கள் அதனை கிராம அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளட்டும். அதனால் கிராம முன்னேற்ற சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன் என்றார். அன்று என்னுள் உயர்ந்தவர் உயர்ந்தவர்தான். லீவு கிடைக்கும் வேளைகளில் ஈழநாடு ஆசிரிய பகுதிக்கு அவர் வருவதை நான் அங்கு பணியாற்றிய போது பலமுறை கண்டுள்ளேன். ஈழநாட்டின் பிரதம ஆசிரியர் எஸ் என் கோபாலரத்தினம் அவரது நெருங்கிய நண்பர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஈழநாடு நிர்வாகம் வளமையான தினசரியோடு கமலம் என்ற வாராந்திரியையும் வெளியிட தீர்மானித்தது. வாரந்தோறும் ஒரே துறை சார்ந்த பிரமுகர்கள் இருவரை நிபந்தனைகள் எதுவுமின்றி மனம் திறந்து பேச வைப்பது வரவேற்கப்படும் என்ற எண்ணத்தில் பல சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. நான்கு, ஐந்து, ஆறு பக்கங்கள் அதற்கென ஒதுக்கப்பட்டன. ரசிகமணி கனக செந்திநாதனும் வி என் பாலசுப்ரமணியமும் சந்திப்பதும் அவற்றில் ஒன்று. அதற்காக ரசிகமணி வீட்டுக்கு தனது காரில் கோபுவையும் வி என் பியையும் என்னையும் அழைத்துச் சென்றவர் நமது கவிநாயகர். தமிழ் இலக்கிய உலகின் சந்து பொந்துகளில் புகுந்து விளையாடி கும்மாளம் அடித்து அன்று ஒரே முசுப்பாத்திதான். கலகலப்புக்கு பஞ்சமில்லாத அன்றைய தினம் கவிநாயகருடன் மேலும் எனக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒரு நாள் தனது பணி ஓய்வுக்கு இன்னமும் ஐந்து வெள்ளணி விழாக்கள் மட்டுமே உள்ளன என்றார். வெள்ளணி விழா என்றால் என்ன என்றேன், அப்பாவியாக அல்லது ஆச்சரியமாக. வெள்ளணி விழா என்றால் பிறந்த நாள் விழா என்று அர்த்தம் என்றார். ஓ, இவ்வருடம் உங்களுக்கு மணி விழா ஆண்டு, ஜமாய்க்கலாம் என்றேன். சிச்சி, முதெல்லாம் வேண்டாம் என்றதை யார் கேட்டது? கனடாவில் தமிழ் மக்களின் முதலாவது மணிவிழா என கவிநாயகரின் மணிவிழா சரிதத்தின் சான்றாக நிறைந்தது. அவரது வாழ்க்கை வரலாற்றை எழுதிய வரலாறும் எனது வாழ்க்கைக்கு உண்டு.
வரிக்கவிதை என்ற நூலுக்கு மதிப்புரையையும் மணிக்கவிதைகள் என்ற நூலுக்கு பதிப்புரையையும் எழுதியுள்ளேன். இவை அனைத்தும் இரண்டாம் பதிப்பையும் கண்டன. கவிநாயகர் புது கவிதையை வரிக்கவிதை என்றிடுவார். அவர் எனக்கு தந்த கௌரவ பட்டம் ரசிகநிதி. எல்லா புகழும் இறைவனுக்கே என ஆஸ்கார் விருது பெற்ற வேளை ஏ ஆர் ரஹ்மான் பின்னாளில் கூறியது போன்றே அன்று நானும் கூறியிருப்பேனோ? இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கவிநாயகரின் மாணவனின் பேத்தி ஒருவரின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ஒஷாவா சென்றோம். அந்த மாணவன் என்னையும் ஓர் ஆபிரிக்கரையும் நண்பர்கள் என்ற ரீதியில் அழைத்திருந்தான். விழா முடிவில் வெளி மண்டபத்தில் அமர்ந்திருந்தோம். எம்முடன் வந்த ஆபிரிக்க நண்பர் இன்னொரு நண்பரோடு வந்தார். வந்தவர் கவிநாயகரை பார்த்து, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் வரை லெசோத்தோ நாட்டின் இலரிப்பே மாவட்டத்தின் திக்காகெங் கிராமத்தில் உயர்தர மாணவர்களுக்கு ஆங்கிலமும் புவியியலும் போதித்தவர் தானே என்றவாறே கவிநாயகரின் காலில் விழுந்தார். என்ன நடக்குது என்று புரியாமல் அதிர்ச்சியில் உறைந்த கவிநாயகர் தன்னை சுதாகரித்தவாறே, ஓமோம், எழும்புங்கள் என்றார். கடவுளுக்கு நன்றி என் வி க சார். கனடாவுக்கு விடுமுறையில் வந்துள்ள நான் அங்கு உங்கள் மாணவன் சார். பட்டதாரியாகி ஆசிரியராகி அதே பாடசாலையில் அதிபராக ஓய்வுறும் நிலையில் உள்ளேன் சார். உங்களின் கவித்துவ முறைமை கற்பித்தலில் கவரப்பெற்றதில் உங்களின் பிரியாவிடை மேடையில் பசுப்போல் வந்தீர், கல்விப்பால் நாளும் சுரந்தீர் என்று சிசூத்து மொழியில் எழுதி வாசித்திருந்தேன், ஞாபகமா என் வி க சார் என்றார். உணர்ச்சி மேலிட்டால் பொல பொல என கண்ணீர் சொரிந்து கொண்டிருந்த கவிநாயகரிடம், உதென்ன என் வி க புதுசா கிடக்கே என்றேன் நான். லெசோத்தோவில் என் வி க என்றே அறியப்பட்டேன். அதில் என் என்ற ஆங்கில எழுத்து நுணாவிலையும் தொடர்பவை விநாயகர் கந்தவனத்தையும் சுட்டின என்ற கவிநாயகர் முதலில் வீ க என்றே அறிமுகமானேன். அவர்கள் அதை வொட்கா என்றது பிடிக்கவில்லை, அதனால் மாற்றிக்கொண்டேன் என்றார். தனது மகன் மொழிமாற்று கவிதைகளின் நூலொன்றை வெளியிட உள்ளதாகவும் அதில் கவிநாயகரது கவிதை இடம்பெறுவது அவனது விருப்பும் தனது கனவும் எனவும் தெரிவித்தார் வந்திருந்த அந்த அதிபர். உடனடியாகவே மலூட்டி என்ற தலைப்பில் எட்டு எட்டு வரிகளுடன் மூன்று கவிதைகளை தமிழில் எழுதினார் நமது கவிநாயகர். அந்த கவிதையில் அவர் படிப்பித்த பாடசாலை இருந்தது. அது அமைந்திருந்த கிராமத்தின் எழில் இருந்தது. படித்து முன்னேற வேண்டும் என்ற மாணவரின் ஆர்வம் இருந்தது. அந்த மக்களின் பண்பு இருந்தது. லெசோத்தோ நாட்டின் பணமான மலூட்டி பற்றி நிறையவே இருந்தது.
அப்பொழுது அதன் பெறுமதி அமெரிக்க டாலருக்கு நிகராகவே இருந்தது பற்றியும் இருந்தது. அதிபரின் வேண்டுகோளுக்கு இணங்க அதனை ஆங்கிலத்தில் மொழிமாற்றம் செய்து காண்பித்தார் கவிநாயகர். அவரது இயன்மையிலும் வியன்மையிலும் அசந்து போன அந்த அதிபர் ஆனந்த மிகுதியால் தாண்டவமே ஆடியதுடன் அதனை சிசூத்து மொழிக்கு மாற்றினார். அதேபோல கவிநாயகரது பிரியாவிடை வைபவத்தில் தந்தை சிசூத்து மொழியில் எழுதிய கவிதையின் கையெழுத்து மூல பிரதியை மகன் ஆங்கிலத்தில் மாற்றி காண்பிக்க தாமதமின்றி தமிழில் படைத்தார் நம்மவர். பின்னர் அவரது இரு கவிதைகளும் நூலை அலங்கரித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை தென்னாப்பிரிக்காவில் டிரான்ஸ்கி மாநிலத்தில் உள்ள புனித கத்பர்ட்ஸ் உயர்நிலை பாடசாலையில் மானுடவியல் துறை தலைவராக பணிபுரிந்தேன். நெல்சன் மண்டேலா பிறந்த கிராமத்துக்கு மிக அருகான கிராமம் அது. எனது பாடசாலை அதிபரின் மகள் அழகு ராணியாக தெரிவாகிட பெரிய பாராட்டு விழா அமர்க்களப்படுத்தியது. பிரமாண்டமான விழா மலரில் அழகுராணியை பாராட்டி நான் எழுதிய ஆங்கில கவிதையும் எனது கையெழுத்தில் அதன் தமிழ் வடிவமும் கோசோ மொழி மாற்றமும் இடம்பெற்றன என்றார். எனின் உங்களது கவிதைகள் சிசூத்து மொழியில் மட்டுமல்ல கோசோ மொழியிலும் உண்டு என்றேன். கவிநாயகர் பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய இருக்கு. எந்த காரியத்திலும் அர்ப்பணிப்பும் வேட்கையும் அவரோடு இருந்தது. அறிவால், ஆற்றலால், அனுபவத்தால் அவர் முதியவர். இலகுவாய், இனிமையாய், இதயத்தால் எழுதுவதில் அவர் இளையவர். தமிழால் தானும் வாழ்ந்து தன் வாழ்வால் தமிழையும் வாழ வைத்த இனிய தமிழர் அவர். தமிழ் கலை இலக்கிய வரலாற்று பொன்னேட்டில் அவருக்கென்று மதிப்பார்ந்த இடமொன்று உண்டு. கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், குறுநாவல்கள் எவையாயினும் சரி, ஒவ்வொரு எழுத்தும் இதோ கவிநாயகர் என எவ்வளவு காலம் ஆனாலும் அடையாளம் காட்டும். காலாகாலத்துக்கும் நினைவில் வாழும். தாய்நாட்டில் புகுந்த வீட்டில் அவர் இருந்தார். புகுந்த நாட்டில் Thaiveedu அவருடன் இருந்தது. கண்ணீர் பூக்கள் கொண்டு இதயம் அஞ்சலிக்கின்றது. நன்றி.